தமிழ் சினிமாவின் பொற்கால நாயகிகளில் ஒருவர். அபிநய சரஸ்வதி என்று அழைக்கப்பட்டவர். நடிகை பி. SarojaDevi தமிழ், கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி என இந்திய சினிமாவை ஒரே நேரத்தில் நடித்த திறமையான நடிகை. இவர் தனது 87வது வயதில் ஜூலை 14, 2025 அன்று மரணமடைந்தார். இது ஒரு நடிகையின் வாழ்க்கையைப் பற்றிய மரியாதை உரை. ஆரம்ப வாழ்க்கை. பி. SarojaDevi 1938ஆம் ஆண்டு பெங்களூரில் பிறந்தவர். இளம் வயதில் நட்டியம் மற்றும் இசையில் ஆர்வம் கொண்டு வளர்ந்தார். 17 வயதில் மகாகவி காளிதாசா என்ற கன்னட படத்தில் முதன் முதலாக அறிமுகமானார். 19ஆம் நூற்றாண்டு தமிழ் சினிமாவில் ஒரு புரட்சியாக இருந்த நாடோடி மன்னன் படத்தில் MGR உடன் ஜோடியாக நடித்ததுதான் அவர் வாழ்க்கையின் திருப்புமுனை. அதன்பின் பெரிய இடத்து பெண், புதிய பார்வை, வசந்த மாளிகை ஆகிய படங்கள் இவரை உயர்த்தின. சிவாஜி கணேசனுடனும் ஜெமினி கணேசனுடனும் வெற்றிகரமாக நடித்தார். இவர் 1969இல் பத்மஸ்ரீ, 1992இல் பத்மபூஷன் விருதுகள் பெற்றவர். மேலும் மாநில அரசு விருதுகள், நாட்டு விருதுகள் என பல பாராட்டுகள் பெற்றவர். அவரை ரசிகர்கள் கன்னடத்து பைங்கிலி என்று நேசித்தனர். 1967இல் இவரின் திருமணத்துக்குப் பிறகு சினிமா பணி குறைந்தது. ஆனால் சமூக சேவைகள், நற்கொடைகள், திரைப்பட விழாக்களில் பங்கேற்பு தொடர்ந்தது. 2025இல் இவரது மறைவு இந்திய திரையுலகிற்கு பெரிய இழப்பாக இருந்தது. திரையுலக மக்கள், அரசியல் தலைவர்கள், ரசிகர்கள் என பலரும் இரங்கல் தெரிவித்தனர். இவர் வாழ்ந்த வாழ்க்கை ஒரு நடிகை எப்படி இந்திய திரையுலகில் நிலைத்துவிட முடியும் என்பதை நிரூபித்தது. பி. SarojaDevi ஒரு காலத்தின் அடையாளம். அவரின் நடிப்பும் அழகும் கலைஞர் ஒழுக்கமும் இன்றும் இளைய தலைமுறையால் பின்பற்றப்படுகிறது. நம்முடன் இருந்த ஒரே இந்திய நடிகை, 4 மொழிகளில் ஹீரோயின் கதாபாத்திரம் செய்தவர். இன்னும் நூற்றாண்டுகள் அவரை நினைவில் வைத்திருக்கும். அவருக்கு எங்கள் வீடியோவின் மூலமாக வணக்கம் செலுத்துகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், பகிருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.